ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 6 முதல் 12 வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார். அவர் வக்ரமாக தான் இருக்கார், உச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சிக்கு வருவதால் உச்சம் ஆட்சி அற்புதமான நிலை. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளே அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ராசிநாதன் முதல்ல நல்ல நிலையில் இருக்கார், அது ஒன்றே போதுங்க சூப்பராக இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. அடுத்தது 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பர். இப்போது 10க்குடையவன் 11இல் இருக்கிறார். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி உத்தியோக ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருப்பது உத்தியோகத்தில் ஒரு பல முன்னேற்றங்களையும் பல நல்ல நிகழ்வுகளையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் தொழிலில் பல திருப்பங்கள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. ஸோ தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வான ஒரு சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய நிலை அப்படின்னா குரு ராசியில் இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக சிறப்பாக அமையப்போகிறது.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி உள்நாட்டிலோ இல்லை வெளிநாட்டிலோ ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றை பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷகரமான ஒரு வாரம். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் இது. அதே நேரத்தில் பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. மகிழ்ச்சிகரமான, ஏன்னா 5ஆம் இடம் குரு பார்த்தாலே உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்தது 7ஆம் இடத்தை பார்க்கிறது குரு. 7ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்தில் 2 நாளும் 3ஆம் இடத்தில் 5 நாளும் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் நிலையில் இருந்தாலும் அப்போது 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது, 7ஆம் வீட்டு அதிபதியை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சிறப்பாக இருக்குங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு சமூகத்தில் இழந்த பேரு புகழ் அனைத்தும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம். அந்தஸ்தை பெறுவீர்கள். சமூகத்தில் ஒரு சிறப்பான அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு தருணம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தைக்கு நல்லது நடக்கும், தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய தருணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். 9 10க்குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது தொழிலில் ரெட்டிப்பு வருமானத்தை காட்டுகிறது. நீங்கள் ஏனோ தானோன்னு ஒரு தொழில் பண்ணால் கூட அது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக செல்லும் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் உடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய திறமையை பாராட்டி அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அதாவது நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை அன்பர்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் வேலை இல்லாமல் நான் சும்மா இருக்கேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருந்து சம்பாதி ஏற்கனவே ஒரு படம் ஒரு சீரியல் பண்ணாலும் இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் கமிட்மெண்ட் ஆகி நீங்கள் கையெழுத்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ஒரு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்கக்கூடிய தெளிவான சிந்தனை செயல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் உங்களுக்கு குடும்பாதிபதி 2க்கும் 5க்கும் உடையவர் உங்களுக்கு 11ஆம் இடம் அப்புறம் 10ஆம் இடம் இப்படி இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான புதனுடைய நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இந்த வாக்கினை கொண்டு தொழிலாக செயல்படக்கூடிய அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், நேரம். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பாக ஒரு நல்லது நடக்கும். இருந்தாலும் சூரியன் சனி இணைவு இருப்பதால் மேலே இடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அரசாங்கத்தில் உயர் பதவியில், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொன்னான காலம், பொன்னான நேரம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்த போதிலும் ஹையர் அஃபீஷியல்ஸ், ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. உங்களுக்கு ஆகாதவங்க ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து எதா பிரச்சனை வரலாம், எச்சரிக்கையோடு இருங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலம், நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, பிள்ளைகளால் வளர்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், இப்படி பல விஷயங்களில் பல நிலைகளில் உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் நிம்மதி, மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் விளங்குகிறது. நோ டென்ஷன், டென்ஷனுக்கு வேலையே இல்லைங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெறுகிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். இப்படி உங்களுக்கு குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி இன்னும் சிறப்பாக இருக்க போகிறது. நினச்சதை சாதிக்க முடியும். தொழிலில் கூடுதலான ஒரு கடனை உடனே வாங்கி அதாவது வங்கிகளில் கடன் வாங்கி, இல்லை நண்பர்கள் உறவினர்கள்ட்ட கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். அல்லது கூடுதலாக இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை போன்றவற்றில் படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. காவல் அதே நேரத்தில் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் சில உபத்திரவங்கள் வந்தாலும் வரும். இருந்த போதிலும் மற்றபடி உங்களுக்கு அற்புதமான நேரமாகத்தான் விளங்குகிறது. நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரம், மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு வாரம். நோ டென்ஷன், டென்ஷனுக்கு இடமில்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கையை வணங்குங்கள். ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. இந்த சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வச்சு வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அந்த 5 பேர்லேருந்து 500 பேர் வரைக்கும் வேலை பார்ப்பீங்க இல்லையா ஒரு சில கம்பெனிங்க. அந்த தொழிலாளிக்கும் கம்பெனி முதலாளிக்கும் பிரச்சனை ஏற்பட்ட போதிலும் சுமூக தீர்வுகள் கிடைத்து பிறகு தொழிலாளிகளுக்கு நல்ல சலுகைகள், சந்தோஷங்கள், நிம்மதியாக வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முதலாளித்துவத்துக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.